சகான்ஜி ஸ்பீக்கிங். மனமிட்டு பேசுகிறேன். தேடலற்ற தேடல் தொடர், பாகம் 16. என்னகமே, நான் எந்த கேள்வி கேட்டாலும் பொறுமையாக, தெளிவாக, அமைதியாக பதில் கூறுகின்றாயே, உனக்கு என் மீது கோபம் வரவில்லையா? எப்படி இவ்வளவு நீ அமைதியாக இருக்கின்றாய்? நீ பேசும் வார்த்தைகள் என் இதயத்தலத்தை துளைப்பதற்கான காரணம் என்ன? நான் எப்படி உன்னை போல் பேச முடியும்? அருவி மழை கொட்டுவது போல் நான் கேட்கும் கேள்விகளுக்கெல்லாம் கொட்டிக்கொண்டே இருக்கின்றாயே, எப்படி என்று என் எண்ணகத்திடம் நான் கேட்டேன். நான் தேடல் தன்மை உள்ளவர்களை அந்த தேடல் தன்மைக்கு உருவாக்கி அந்த தேடலை உணர்வுடன் தேட செய்து, அப்படி உணர்வுடன் நீ தேடும் பொழுது அந்த தேடல் தானாகவே நின்று தேடுபவனும் தேடப்படும் பொருளும் தேடப்படும் நபரும் நீயேதான் என்பதை உணர வைக்க உனக்கு ஞானம் வேண்டும், பிரங்கை வேண்டும், விழிப்புணர்வு வேண்டும். இந்த பரமாத்மா தன்மை நீ பிறக்கும் பொழுதே அந்த பிரங்கை என்ற விழிப்புணர்வை, அந்த சிறு நெருப்பை உனக்கு வழங்கி இருக்கிறது. அந்த சிறு நெருப்பை சராசரி மனிதர்கள் கண்டுகொள்ளாமல் வெளியே உதவி கேட்டு, வெளியே அறிவுரை கேட்டு அலைபாய்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மதங்களின் தாத்பரியம் என்னவென்றால், உன்னை உனக்கு ஞாபகப்படுத்தும் வரைதான் அந்த மதங்கள் உனக்கு தேவை. நீ எந்த மதமாக இருந்தாலும் சரி, உன்னை உனக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். எந்த மதத்தின் ஞானமடைந்த ஞானிகள் யாராக இருந்தாலும் சரி, அவருடைய அர்ப்பணி என்னவென்றால் தனி மனிதனை ஞாபகப்படுத்துவதுதான். அவன் யார், அவன் எங்கிருந்து வந்தான், எதற்காக வந்தான், அவன் என்ன செய்ய வேண்டும், இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கின்றான், அவன் சராசரி வாழ்க்கையில் கம்ஃபோர்ட் ஜோனில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அவனை ஒரு உலுக்கி, நீ கம்ஃபோர்ட் ஜோனில் வாழ்வதற்காக இந்த பூமியில் வரவில்லை. உன் வழியாக இந்த பிரபஞ்சத்தன்மை ஏதோ சொல்ல நினைத்துதான் நீ இந்த பிறவி எடுத்திருக்கின்றாய். நீ அதை மறந்துவிட்டு சமூகம் தந்த மனதின் வழியாக வாழ்ந்து அல்லல்பட்டு கொண்டிருக்கின்றாயே என்று அவனிடம் கேள்வி கேட்டு அவனுக்கு ஒரு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்து அவனை அவனிடம் சேர்ப்பதுதான் என்னை போன்றவர்களின் அருட்பணி. என்ன, என்னை நீங்கள் ஞாபகப்படுத்தப் போகிறீர்களா? ஆம், நான் ஞாபகத்தோடு தான் இருக்கின்றேன். நீ உன்னை இப்பொழுது நீயாக நினைத்திருப்பது நீ அல்ல, அது சமூகம் தந்த செய்தி தொகுப்பு. என்ன சொல்கின்றாய்? நான் ஜெயக்குமார் அல்லவா? அது உன் பெற்றோர் இட்ட பெயர். நான் என் மனம் அல்லவா? அது இந்த சமூகம் தந்த எண்ணங்களின் கூட்டுக்கலவை. நான் இந்த உடல் அல்லவா? அது உன் தாய் தந்தையர் இந்த பூமிக்கு நீ வர ஒரு ஊடகம்தான் நீ. நான் அறிவாளி அல்லவா? அது வெளி அறிவுரை தந்த இந்த சமூகம் தந்த செய்தி தொகுப்பு தான். அப்படியென்றால் நான் யார்? அதே கேள்வியை உன்னை கேட்டுக்கொள். நான் என்னை கேட்டால் நான் யார் என்றால் ஜெயக்குமார், இன்ன படித்திருக்கின்றேன், இன்ன வேலை செய்கின்றேன் என்று தானே ஞாபகம் வருகின்றது. என்னை நானே எப்படி நான் என்று கேட்டு அறிந்து கொள்வது? அப்படிப்பட்ட தனி மனிதனுக்குத்தான் ஞானமடைந்த ஞானிகளின் உதவி தேவை. அப்படிப்பட்ட மனிதர்களை தேடித்தான் ஞானமடைந்த ஞானிகள் வந்து ஞான யுக்திகளை தேடி வந்து வழங்குகின்றார்கள். புத்தர் ஞானமடைந்தவன், அவர் இயல்பாக அமைதியாக ஓரிடத்தில் அமர்ந்திருக்கலாம். அப்படி அமர்ந்திருந்தால் அவருக்கு என்ன தேவையோ அனைத்தும் அவரை தேடி வந்து கொண்டே இருந்திருக்கும். ஆனால் அவர் பீகார் முழுவதும் அலைந்து திரிந்தார்.
பீகாரில் உள்ள தேடல் தன்மை உள்ள மனிதர்களை தேடி தேடி ஞானத்தை பகிர்ந்தார். அதுதான் ஞானமடைந்த ஞானிகளின் பண்பு. ஒருவன் தன்னை உணர்ந்துவிட்டால் அந்த உணர்ந்த உன்னதத்தை, அந்த உணர்ந்த வழியை, அந்த உணர்ந்த வழியின் சிறு நெருப்பை மற்ற நபர்களுக்கும் தேட உள்ள நபர்களுக்கு சுட்டி காட்டுவதுதான் அந்த ஞானமடைந்த ஞானிகளின் தாற்பரிய கடமை. அதனால்தான் நான் நீ கேட்கும் அனைத்து கேள்விகளுக்கும் பொறுமையாக பதில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இன்னும் ஆழமாக சொன்னால் அந்த பதிலை நான் சொல்லவில்லை, என் வழியாக அந்த பிரபஞ்சத்தன்மை உனக்கு பதில் வழங்கி கொண்டிருக்கின்றது. அந்த பதிலை நானும் சாட்சியாக நின்று பார்த்து வருகின்றேன். எல்லா ஞானமடைந்த ஞானிகளும் அவர்கள் வழியாக அந்த பரமாத்ம தன்மை, அந்த தெய்வீகம், அந்த கடவுள் தன்மை செயல்பட அனுமதித்து விடுவார்கள். அந்த அளவுக்கு அவர்கள் அந்த கடவுள் தன்மையுடன் சரணாகதி அடைந்து விடுவார்கள். அவர்களின் அன்றாட பணி என்னவென்றால், ஜென் குரு சொல்வது போல், நான் உறக்கம் வந்தால் உறங்குகின்றேன், பசி எடுத்தால் சாப்பிடுகின்றேன். இதுதான் எல்லா ஞானமடைந்த ஞானிகளின் அவருடைய சொந்த வேலை. மற்றவை யாவும் அவர்கள் வழியாக வெளிப்படும் அனைத்து செயல்களும் அந்த கடவுள் தன்மை உடையதுதான். சரி, இந்த தேகம் நான் அல்ல என்று சொல்லிவிட்டாய். இந்த தேகம் எதனால் ஆனது? நான் ஏன் இந்த தேகத்தினால் துன்பப்படுகின்றேன்? இந்த உடம்பினால் துன்பப்படுவதை தவிர்த்து, என் மனதினால் துன்பப்படுவதை தவிர்த்து, நான் யார் என்று எப்படி நான் என்னை ஞாபகப்படுத்திக் கொள்வது? உன்னை நீயே ஞாபகப்படுத்திக் கொள்ள முடியாது. அதற்காகத்தான் பிரபஞ்சம் ஒரு குருவை, வெளியுலக குருவை உனக்கு அனுப்பி வைக்கிறது. ஆனால் எல்லா மனிதர்களுக்கும் குருவை அந்த பிரபஞ்சம் அனுப்பி வைப்பதில்லை. எந்த மனிதன் தன்னை உணர தேடல் உணர்வோடு இருக்கின்றானோ, தான் யார் என்று உணர்ந்து கொள்ள அவஸ்தைப்படுகின்றானோ, தன்னை உணர ஒரு குரு வேண்டும் என்று உணர்வுபூர்வமாக எண்ணுகின்றானோ, அவர்கள் முன் அந்த பரமாத்மா தன்மை மனித வடிவில் குருவினை தோன்றச் செய்கின்றார். எல்லா ஞானமடைந்த ஞானிகளுக்கும் இப்படித்தான் நடந்திருக்கின்றது. இந்த சமுதாயம் தனி மனிதனுக்கு கல்வி அறிவு கொடுக்கின்ற என்ற பேரில் பல விஷய ஞானங்களை அவனுடைய ஆணவ மனதில் திணித்துவிட்டன. அந்த ஆணவ மனதின் தாக்கத்தால் இன்றைய மனிதன் மிகுந்த துன்பத்தில் இருக்கின்றான். இதை இன்றைய இளைஞனிடம் சொல்லி புரிய வைக்க வேண்டும். அப்படி சொல்லி புரிய வைத்து அவனை, அவன் மனதை, அவன் தேகத்தை அவனை உற்று கவனிக்கச் செய்ய வேண்டும். அப்படி உற்று கவனிக்கும் பொழுது இந்த தேகம் ஐம்பூதங்களால் ஆனது. அது எப்பொழுதுமே வெளிப்புறமாக பயணிக்கக்கூடியது. இந்த தேகத்தில் உள்ள ஆத்மா என்ற பிரங்கை சிறு பிரங்கையாக உள்ளதல்லவா, அந்த பிரங்கையை, அந்த விழிப்புணர்வை, அந்த தன்முணர்வை அதிகப்படுத்தினால் அதுதான் உனது குருவாக உயிர்த்தெழுந்து உன்னை வழிநடத்தும். உனக்குள் இருக்கும் உன் உள்ளக குருவை உசுப்பி எழுப்புவதுதான் வெளியில் இருக்கும் ஞானமடைந்த ஞானிகளின் அருட்பணி. அந்த உள்ளக குருவை ஞாபகப்படுத்தி அந்த உயிர்த்தன்மையின் குரலாகிய உள்ளுணர்வு வழியாக அந்த மனிதன் செயல்பட ஆரம்பிக்கும் வரை இணை போன்ற ஞானமடைந்த ஞானிகளின் அருட்பணி தொடர்ந்து கொண்டே இருக்கும். அப்படி ஒருவன் தன் உள்ளக குருவை ஞாபகப்படுத்தி கொண்டால் அதுவரைதான் எங்களுடைய வேலை, மதங்களின் வேலையும் அதுதான். தனி மனிதன் விழித்து கொள்ளும் வரைதான் மதத்தின் அவசியம். அதற்கு பிறகு அந்த விழித்து கொண்ட மனிதன் அந்த மதங்களுக்கு நன்றி உணர்வோடு இருக்க வேண்டுமே தவிர அந்த மதத்தை கருத்துக்களை பிடித்து தொங்கிக் கொண்டிருக்க மாட்டான். மத தீவிரவாதியாக மாட்டான். மதத்தன்மையுள்ள மதவாதி எப்பொழுது தோன்றுகின்றான் என்றால், தன் உள்ளார்ந்த மௌனத்திற்கு சென்று தன் உள்ளக குருவை உசுப்பி அந்த உள்ளக குருவின் குரலில் எவன் வாழ்கின்றானோ அவன்தான் மதத்தன்மையுள்ள மதவாதி. ஆனால் இன்றைய மதத்தன்மையற்ற மதவாதிகள் தனி மனிதனை விழித்தெழ செய்ய விடாமல் அந்த மனிதர்களை பொருளாக பயன்படுத்தி வருகின்றார்கள். அரசியலுக்காக அவனை ஒரு பொருளாக பயன்படுத்தி வருகின்றார்கள். அவர்கள் மட்டுமல்ல, அறமறந்த வியாபாரிகளும் ஆணவமிக்க அரசியல்வாதிகளும் தனி மனிதனை பொருளாக பயன்படுத்தி வருகின்றார்கள். அது மிகப்பெரிய பாவம்.